கோயம்புத்தூரில் உள்ள அன்னூர் அப்படின்ற பகுதியிலேருந்து மேட்டுப்பாளையம் வரையும் செல்லக்கூடிய ஒரு சாலை விரிவாக்க பணிகளுக்காக மரங்களை மறுநடவு பண்ணுறோம். வேரோடு எடுத்து தாய்மண்ணோட இந்த பணிகளுக்காக மறுநடவு பண்ணி நம்ம வந்து காப்பாற்ற ஒரு முயற்சி பண்ணுறோம். இது நம்ம மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இந்த பணிகள் நடந்துட்டுருக்கு. இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா வேப்ப மரம், புங்க மரம், பூவரச மரம், அத்தி மரம், ஆய மரம், இது போல் நம்ம மண்ணின் மரங்களை மறுநடவு செய்கிறோம். முதல்ல அந்த மரத்தோட தோற்றம் பார்க்குறோம், அதனுடைய ஆரோக்கியம் பார்க்குறோம், அது என்ன மரம் அப்படின்ற என்ன ஸ்பீசிஸ்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதில் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த மரம் வைக்க போகிற இடத்தினுடைய மண் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த மண் பரிசோதனை பண்ணி அந்த இடத்துல குழியை எடுத்து அதை தயார்படுத்தி வச்சுக்குவோம். நம்ம அந்த மரத்தினுடைய கிளைகளை ட்ரிம் பண்ணி அதில் சாணமும் சாக்கும் வச்சு கட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஜேசிபி உதவியோட மரத்துலேருந்து 3 அடி தள்ளி குழி எடுக்கிறோம். இது போன்ற அமைப்பை நம்ம எடுத்து வைப்போம். தாய்மண் அந்த குழியில் எடுக்கக்கூடிய தாய்மண்ணை வந்து நம்ம ஏற்கனவே தோண்டி வச்சிருக்கிற அந்த குழியில் கொண்டு போய் போடுவோம். அதில் வந்து மண்புழு உரம், தென்னை நார் கழிவு, வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து தண்ணீர் ஊற்றி அதை வந்து நம்ம வந்து ஒரு சேர் போன்ற ஒரு கலவை மாதிரி பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து கிரேனோட உதவியோட இந்த மரத்தை அழகாக வேரோட ஜேசிபி கிரேனோட உதவியோட தூக்கி பொறுமையாக அந்த தாய்மண்ணை ஆணி வேர் உடையாமல் அதை இறக்கி அதில் வந்து எல்லாரும் சுற்றி எல்லாரையும் நிற்க வச்சு எல்லார் கையிலையும் தாய்மண்ணை கொடுப்போம். அந்த தாய்மண்ணை எல்லாரும் நம்ம அந்த மரத்துக்கு போட்டு இந்த மறுநடவு பணியை முடிச்சு வைப்போம். இது போல் ஒரு ஒரு மரத்துக்கும் அது ஒரு உயிர் அப்படின்ற உணர்வோட அக்கறையோட பயணிப்போம். ஏன்னா மரம் நமக்கானது மட்டுமல்ல, பல்லுயிர் சூழலுக்கானது, பறவைகளுக்கான வீடு.
நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகளில் ஒரு 50 மரம் மறுநடவு பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அந்த செலவினம் ஒரு மரத்துக்கான செலவினன்றப்ப அதிகமாக இருந்தால் 50 மரங்கும் போது குறைஞ்சிரும். இப்போல்லாம் ஒரு மரத்துக்கான செலவினம் ஒரு 9,000 ரூபாய் அப்படின்ற அளவில் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அந்த 50 வயதுடைய மரம் வந்து கொடுக்குற அந்த ஆக்சிஜன் லெவலை நம்ம 5000 மரங்கள் வச்சாலுமே கொடுக்க முடியாது. அதனுடைய அளவுக்கு பணத்தை நம்மளால் அச்சடிக்க முடியும், ஒரு இலை கூட நம்மளால் செய்ய முடியாது.